எல்லாரையும் தாண்டி அதில் நின்னது வந்து மொட்டை ராஜேந்திரன் தான். அந்த மாதிரியான ஒரு ரீச்சை வந்து இந்த பரியேறும் பெருமாளும் கொடுத்துச்சு. உண்மையிலே வெயில் படத்தில் நடித்த கேரக்டர் தான் வந்து எனக்கு மனசில் ஒரு திருப்திகரமான ஒரு மேட்டர். வெயில் படத்தில் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி 40-50 பண்ணிங்க. என்னைக்கு இப்போ இந்த பன்னி மேட்சால நான் தான் முதல் ஆள். இப்போ Maamannan படத்தில் அவர் பண்ண முன்னாடி நான் அந்த வெயிலே பண்ணிட்டேன். குறைஞ்சபட்சம் 2 நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டா வந்து அப்புறமா உடனே கேட்கலன்னா கூட, சார் நீங்கள் தானா, உங்களை மாதிரியே இருக்கு அப்படி அந்த அளவுக்கு மனசில் நிற்க வச்ச ஒரு கேரக்டர் பரியேறும் பெருமாள்.
ஒரு படத்தினுடைய வெற்றி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த படத்தினுடைய வெற்றி வந்து அந்த படத்துல நடித்த லீடா ஆர்டிஸ்டா இருக்கக்கூடிய டைரக்ட் ஹீரோவோ இல்லைன்னா படத்தினுடைய டைரக்டர் அவங்களே போய் சேருது. ஆனா அந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதுல இருக்கக்கூடிய எல்லா வெற்றியும் வந்து அவங்களுக்கும் சேர்ந்தபடியா தான் இருக்கும். உங்களை மாதிரியான குணச்சித்திர நடிகர்களுக்கு அது கரெக்டா வந்து சேருதா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சில நேரங்களில் சேரும் நல்ல கேரக்டராக இருந்தால். எனக்கு அப்படி ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடவுளில் மொட்டை ராஜேந்திரன். அவரும் எதிர்பார்த்துருக்க மாட்டார் அந்த படத்தில் அப்படி ஒரு ரீச் கிடைக்கும்னு.
ஆமா,
எல்லாரையும் தாண்டி அதில் நின்னது வந்து மொட்டை ராஜேந்திரன் தான். அந்த மாதிரியான ஒரு ரீச்சை வந்து இந்த பரியேறும் பெருமாளும் கொடுத்துச்சு.
ஏன்னா மெயின் வில்லன் அப்படின்றத தாண்டி அவங்க சொல்லி நீங்க பண்றதா தான் இருக்கும். பட் ஆனா உங்களுடைய கேரக்டர் தான் சொசைட்டில, அதாவது நம்மளுடைய எல்லாருக்குமே அஸ் ஆடியன்ஸாவும் வந்து பாத்தீங்கன்னா இவர் தாங்க முதல் வில்லனே அப்படின்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க அந்த கேரக்டர், அல்டிமேட்டான கேரக்டர்.
ஒன்று
அண்ட் உங்களுக்கு இப்போ நீங்க மொட்டை ராஜேந்திரன் அவருடைய கேரக்டர் வந்து சொன்னீங்க, அந்த மாதிரி நீங்க நடிச்ச படங்கள்லயே இந்த கேரக்டர் எனக்கு வந்துட்டு ஒரு அல்டிமேட்டான ஒரு கேரக்டர், அது வந்து நான் நடிச்சதுல எனக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்த ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லணும்னா இதை சொல்லுவீங்க?
இது பரியேறும் பெருமாளில் சொல்லிக்கலாம் அப்படின்னா கூட, உண்மையிலே வெயில் படத்தில் நடித்த கேரக்டர் தான் வந்து எனக்கு மனசில் ஒரு திருப்திகரமான ஒரு மேட்டர். காரணம் என்னென்னா, இதில் வந்து நான் எந்த விதமான இதுவும் சட்டுன்னு அடுத்தவங்களை பயமுறுத்துகிற மாதிரி இருந்துச்சே தவிர அருவருக்கிற மாதிரி இல்லை. ஆனால் வெயில் படத்தில் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி 40-50 பண்ணிங்க. என்னைக்கு இப்போ இந்த பன்னி மேட்சால நான் தான் முதல் ஆள். இப்போ Maamannan படத்தில் அவர் பண்ண முன்னாடி நான் அந்த வெயிலே பண்ணிட்டேன். முக்கியமானது என்னென்னா, அந்த இடத்துல ஃபைட்டு வேறு. மழையில் 50 பண்ணி அங்கே தண்ணி சொத சொத சொதன்னு இருக்கும்.
அதுல ஃபைட்டு.
அந்த பன்னிங்க எப்படி பண்ணனாலாம் பண்ணுன்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். அத்தனையிலும் நான் உழுந்து புரண்டு எழுந்து வெளில வருவேன் நான்.
எனக்கு மனசுக்குள்ள ஒரு திருப்தி கொடுத்த ஒரு கேரக்டர்னா வெயில் கேரக்டர் தான். பட் அது பெருசாக பேசப்படலை சப்சிக்வெண்ட்டாக அப்படிங்கிறது வந்து எதனாலன்னு தெரியாது. பட் அவ்வளோ பரவாயில்ல, இல்லை அதுக்கு அவ்வளோதான்.
பட் அது பேசப்படலையேன்னு எப்பயோ ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா? ஓகே.
இப்போ தானே சொன்னேன், எனக்கு என்ன வரணும்னு எப்போ வரணும்னு இருக்குதோ அப்போ வரும். அந்த நேரத்தில் வந்து என்னால் முடியும் அப்படிங்கிறத ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ணேன். அடுத்தபடியாக அதுக்கு உண்மையிலே நல்லா முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு 13 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாச்சு.
ஸோ இப்போ வெயில் படம், அப்புறமா பரியேறும் பெருமாள். ஆனா இதை தாண்டி நீங்க பல படங்கள் நடிச்சிருக்கிறீங்க. ஆனா பரியேறும் பெருமாள்ல இந்த கேரக்டர் பேசப்பட்ட அளவுக்கு அடுத்து வரக்கூடிய கேரக்டர்லாம் சரி அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகல அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். சங்கராபரணம் சங்கர சாஸ்திரி அப்படின்னுவாங்க எல்லாருக்கும். நான் கடவுள் படத்துக்கு அப்புறம் ராஜேந்திரனுக்கே வந்து அதுக்கப்புறம் பெருசாக பேசுகிற அவருக்கு கண்டினியூஸாக படங்கள் வந்துருச்சு. பட் எனக்கு போகாத நேரம் அடுத்தது கொரோனா வந்துருச்சு 4-5 வருஷம்.
<laughs>
அதனால் வந்து ஷூட்டிங் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம். ரெண்டாவது இப்போவும் என்ன நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால தப்பிச்சேன். ஏன்னா அந்த பரியேறும் பெருமாளோட கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர்னால இன்னி வரைக்கும் ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, வெளியூர் போனாக்கா குறைஞ்சபட்சம் 2 நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டாவது வந்து அப்புறமா உடனே கேட்கலன்னா கூட, சார் நீங்கள் தானா, உங்களை மாதிரியே இருக்கு அப்படி அந்த அளவுக்கு மனசில் நிற்க வச்ச ஒரு கேரக்டர் பரியேறும் பெருமாள். இது மாதிரி எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று தான் இருக்கும். 4-5 வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி டைரக்டர்ஸ் ஃபீல் பண்ணணும். அவங்க ஃபீல் பண்ணலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் அவங்க தானே ஃபீல் பண்ணணும். நான் கொடுன்னு கேட்க முடியாதுல்ல எதையுமே.
ஓகே.
அவங்கக்கிட்ட என்ன கேரக்டர் இருக்குன்னு தெரியாது, என்ன கதைன்னு தெரியாது. அதனால் என்னை பொறுத்த வந்தால் சந்தோஷம், வந்தால் வரவேல வைப்போம், வரலன்னா ரைட் அப்படின்னு போயிட்டே இருப்போம். இதுக்காக நம்ம வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ஓகே.
தெரிஞ்சா தெரியாமல் இன்னி வரைக்கும் நான் எதுக்குமே பெருசாக ஆசைப்படுறது கிடையாது. எனக்கு என்ன வரணும்னு இருக்குதோ அது கண்டிப்பாக வரும். அது யாராலையும் மாற்ற முடியாது. வராது அப்படின்னு தெரிஞ்சால் யார் திணிச்சாலும் நுழையாது. அவ்வளோ.
உங்களை இது மாதிரி பஸ்ல ட்ரெயின்ல எல்லாம் பார்த்துட்டு கேட்பாங்க வந்துன்னு சொல்லியிருக்கிறீங்களா சார்? இப்போ எப்பயாவது யாராவது வந்து நேர்ல திட்டி இருக்கிறாங்களா? இல்லைன்னா பார்த்து மிரண்டு பயந்து ஓடி இருக்கிறாங்களா?
நேர்லலாம் திட்டினது கிடையாது. ஆனால் அந்த படம் பார்க்குறப்பவே இப்போ நான் கொஞ்சம் லேட்டாக போனேன், இருட்டில் தான் போய் உட்காந்தேன். நான் வர சீனெல்லாம் பின்னாடி திட்டினவங்களெல்லாம் பார்த்தேன். இன்டர்வியூவில் வெளில, இந்த இன்டர்வல் நேரத்தில் வெளில வந்து பார்த்தேன், சார் நீங்கள் தானா அப்படின்னு திட்டினவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ பக்கத்தில் பார்க்குறப்போ கண்டிப்பாக இவரா அவரு அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடும்.
திட்டிட்டோமே, அவங்களுக்கே ஃபீல் பண்ண. அது படம், நிஜ வாழ்க்கை இல்லை. அது ஒரு விதத்தில் நம்ம மக்களோட மனநிலையை தான் காட்டுது. படத்தில் பார்க்கறது நம்ம வந்து நிஜமா அப்படின்னு நினச்சிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றத அவங்க என்னைக்கு மாற்றிக்கிறாங்களோ அன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து வித்தியாசமான நடவடிக்கைகள்.